ஹாய் காய்ஸ், நான் உங்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு சுட்டி வீடியோவோட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் பார்க்க இருக்கின்ற என்ன விஷயம் என்றால், இந்த யாழ்ப்பாணத்தில் என்னென்ன கலப்புகள் நடந்திருக்குன்னு பார்த்தால், உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஆள்ற பேர் வந்து விஜயா, அதை பெண்ணண்டு வைப்போம், சரியா? ஒரு ஆளுக்கு பேர் இருக்குது மேனன் வைப்போம். அப்போ இங்கே பார்க்கின்ற பொழுது இந்த மேனன் அடி வந்து உண்மையிலே பார்த்தா கேரளா சார்ந்த ஒரு அடி. இந்த விஜயா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த தெலுங்கு சார்ந்த அடி என்று சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ இந்த மேனன் என்று சொல்லப்படுகின்ற இந்த கேரளா அடியானது பழைய காலத்தில் சேரர் சார் குடி. அப்போ அப்போ அங்கே தமிழ் வாழ்ந்திருக்கின்றது. அப்போ இங்கே ஒரு தமிழ் ஒரு தெலுங்கு, இந்த இருவருக்கு இடையிலான கலப்பு நடந்திருப்பு என்பதை உறுதி செய்ய பழைய காலத்தில் இந்த சாதிகள் பெரியதாக பாதிக்க பா பார்க்கப்படவில்லை என்றும், பிறகு இந்த பதினைஞ்சு நூற்றாண்டில் இந்த இந்த டைட்டில் அதுகள் எல்லாம் சாதியாக்கப்பட்டன என்பதை நினைவில் கொள்க. நன்றி.